வணக்கம். சீர் வாசகர் வட்டத்தின் மக்கள் பதிப்பு பேராசிரியர் வி. அரசு அவர்களின் தலைமையில் சீராக செயல்பட்டு வருகிறது. புத்தகங்கள் மலிவு விலையில் மட்டுமல்ல, மக்கள் பதிப்பாகவும் கிடைக்கிறது. தரமான கெட்டி அட்டையில் கந்தர்வன் கதைகள், புதுமைப்பித்தன் கதைகள், 20ஆம் நூற்றாண்டு சிறுகதைகள் இவை அனைத்தும் தரமான முறையில் பதிப்பு பெற்று
வாசகர்களின் கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 2 மற்றும் 1இல் வழங்கப்படுகிறது.
வாசகர்களுக்கு கிடைக்க செய்திருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி.
வாசகர்கள் தங்களுக்கான நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கில் நுழையச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது தொடரும், இது தொடர வேண்டும் என்று விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.